ஹாய் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு தோட்டத்தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். நாட்டு கொய்யா பாருங்கள், இதுதான் நாட்டு கொய்யா மரம். இந்த கொய்யா மரம் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போது ரெண்டரை வருஷம் இருக்கும். இந்த காய் வச்சு காய் நல்லா சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாகவே இருக்குது. காயாக தின்னவே நல்லா இருக்குது. இது வெறும் பிஞ்சாக தான் இருக்குது. பாருங்கள் காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த பக்கம் காமிக்கிறேன். ஒரு பெரிய காயாக இருந்துச்சு, நாட்டு கொய்யா. அது பரவாயில்ல, நல்லா காய் தருதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கொய்யா கன்று வச்சோம், அது சரியாக வரல. இது வாங்கி வச்சது நல்லா ஒரு பெனிஃபிட் தான், நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நெல்லி நெல்லிக்காய் பாருங்கள், இப்போ தான் வச்சேன். இது சின்ன மரம், இது சின்ன கன்று. அது இது பார்த்திங்கன்னா இது இதை வச்சே இப்போ ஒன்றரை வருஷம் இருக்கும். ஃபஸ்ட்டு வளர்ந்து வந்ததுங்க, பெருசாக இருந்துச்சு. ஆனால் காய் வைக்கல, என்னென்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, வெட்டி விட சொன்னாங்க. பாதியாக வெட்டி விட்டோம். அப்பயும் கொஞ்சம் வளர்ந்துருக்கு, காய் வைக்குமான்னு தெரியல. பார்ப்போம், இன்னொரு கொஞ்சம் நாள் பார்ப்போம் எப்படி மா காய் வருதா இல்லையான்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றிலும் பலா மரம் வச்சுருக்குங்க. இந்த பலா மரம் வச்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு எட்டு மாதம் இருக்கும். வளரல, எல்லாமே ஃபுல்லாகவே இந்த நிழல் எல்லாமே இதில் படுறதுனால அதை ஏந்திரிக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா இது வச்சு இப்போ ரெண்டரை வருஷம் இருக்கும். இந்த பலா கன்று இப்போ மரமாக கொஞ்சம் வந்திருக்கு. இன்னும் ஒரு கிட்ட ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போனால் இதுவும் காய் வந்து நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து உழவர் சந்தையில் அந்த விதை வாங்கிட்டு வந்து எல்லாம் வச்சது. விதை இல்லாத இது செடியாக வாங்கிட்டு வந்தோம். சாரி, செடியாக வாங்கிட்டு வந்தது. ஒரு நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு, பார்ப்போம் எப்படின்னு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம். இந்த சப்போட்டா மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வச்சே இப்போ ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். எழுந்திரிக்கல என்னென்னு தெரியல. ஏன்னா எல்லா பக்கமும் வந்து இந்த தென்னை மரம் இருக்கிறதுனால இந்த நிழலுக்கு அது எழுந்திரிக்கல. இருந்தாலும் கொஞ்சம் வந்து ம மட்டை அந்த தென்னை மரத்தை கிளையெல்லாம் அப்படியே வெட்டி விட்டுருக்கோம். கொஞ்சம் யாராலும் கொஞ்சம் எழுந்திருக்கு, காய் வச்சுருக்கு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க இது, தித்திப்பாக இருக்குது. இனிப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது இதில். போன டைம்லாம் காய் காய்க்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கிலோ கிட்ட அந்த இதுலேருந்து காய் பறித்து சாப்பிட்டோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலாம் நம்மக்கிட்ட நிறையா இருக்குங்க. கருவேப்பிலை மரம் செடி நான் நிறையா வகையான கருவேப்பிலை நம்மக்கிட்ட இருக்குது. இது ஒரு வகையான கருவேப்பிலை.
இது ஒரு என்னவோ செடிங்க, தூதுவளை என்னன்னு தெரியல எனக்கு சரியா, வீட்டில் மறந்துச்சு இது. இது வந்து உடம்பு கை கால் வலி எல்லாத்துக்கும் ஒரு கீரை வகையில் சேர்ந்தது இது. அது என்னென்னு கே தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாங்காய் மரம் வச்சேங்க. மாங்காய் மரம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் இருக்கும். இது நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கே பைப்பு புதைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்த ஒரு பள்ளம் நோண்டும் போது இது வேர் எல்லாமே அடிபட்டு போச்சு. அது இல்லாமல் எல்லாமே தென்னை மரம் வாழை மரம்லாம் சுற்றி இதை இருந்தனால மரம் ஏந்திரிக்கல. இப்போ கொஞ்சம் அது பராமரிக்கணும், எல்லாத்தையும் வெட்டிட்டு கிளையெல்லாம் வெட்டி தான் பராமரிக்கணும். இங்கே ஒரு கொய்யா வச்சாங்க. இந்த கொய்யா வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்துருச்சு, ஆனால் காய் வைக்க மாட்டேங்குது. இது என்ன வகைன்னு தெரியல. உயரமாக தான் போகுது தவிர இதுவுமே ஒரு காய் கூட வைக்கல அதில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன காமிக்கிறது, தேக்கு மரம்லாம் பாருங்கள், எல்லாம் காட்டில் இருக்கிறது தான் இது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து க கவர்மெண்ட்டு ஃப்ரீயாக எல்லாமே கொடுத்தது இது. கிட்டத்தட்ட இது கொடுத்தே இப்போ வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். வாங்க காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது பாருங்கள், இது என்னன்னு தெரியுதா? என்ன கீரைன்னு தெரியுதுங்களா? இது இது வல்லாரை கீரைங்க. இது தெரியாமல் கொண்டு வந்து வச்சிட்டேங்க அந்த எங்கள் இடத்துல. எங்கள் தெரிஞ்ச அண்ணா ஒரு காட்டில் இருந்துச்சு. சரி, ஞாபக சக்தியை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கி வந்து வச்சேங்க. ஒரு ஒரு வேளை தான் சாப்பிட்டு திங்க முடியல, அது தொகுப்பாக இருக்குது, அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஆனால் ச உடம்புக்கு நல்லது, ஞாபக சக்தி, குளிர்ச்சி எல்லாமே. ஆனால் சும்மா ஒரு கொஞ்சம் க ரெண்டு கை அளவு தாங்க அந்த வேரை வந்து வச்சேன். பாருங்கள், ஃபுல்லாகவே படர்ந்துருச்சு. இப்போ வெயில் காலத்தினால சரியாக அது தெரியல. மழை காலம் அந்த டைம்லாம் வச்சுக்கோங்க ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த தோட்டத்தை ஃபுல்லாகவே பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே பறந்துட்டு நம்மளை அப்படியே ஒரு வழி பண்ணிடுது. ஏன்னா பா பாம்பூச்சி வந்து தெரியாது, இது ஃபுல்லாகவே பறந்துடுது. அதுதான் பிரச்சனை. மற்றபடி இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால தேக்கு பாருங்கள், இதெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட்டு மூலியமாக வச்சது. இது ஒன்று ஒன்றும் அப்படியே நல்லா வளர்ந்துருக்கு, ஒன்று ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல அந்த மண் சரியில்லை, அந்த இடத்துல நான் மண் நல்லா இருக்கிற இடத்துல கரெக்டாக வருது. அது கொஞ்சம் பராமரிக்கணும். பராமரிச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். பார்ப்போம், கொஞ்சம் அந்த மழை ஒரு மழை வந்துச்சுன்னா எல்லாமே கொண்டு போயிட்டு அந்த இதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் வாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாமே வாழை மரம் தான் நம்மக்கிட்ட எல்லாமே. எல்லா வகையான வா வாழை மரமும் இருக்கும். இது இது என்னென்ன இது செவ்வாழை, ரஸ்தாளி, அப்புறம் நார்மல் அந்த பச்சை பழம்னு சொல்லுவாங்களே அது எல்லாமே இருக்கும். இப்போ தான் ஒன்று கொலை போட்டிருக்கு. ஃபுல்லாகவே வாழை வாழைத்தோப்பு. சும்மா சும்மா சாதாரணமாக அந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க இது எல்லாமே. ஒரு தோப்பாகவே உருவாயிடுச்சு. ஒரு நிழலாக இருக்குது. ஒரு இடம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு தோப்பு மாரி இருக்கும். அது ஒன்று நல்லா தான் இருக்குது அது ஃபீலிங்கு. அது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை கன்று வச்சேங்க. எலுமிச்சை கன்று வச்சது கிட்டத்தட்ட இப்போ ஏழு வருஷம் இருக்கும். என்னென்னு தெரியல. இதுவும் நாங்களும் எல்லாமே பண்ணி பார்த்துட்டோம். மாட்டுச்சாணம் என்னென்ன சத்தான பொருள் போடுவோம், ஏந்திரிக்க மாட்டேங்குது. சரி, நம்பிக்கையில் அப்படியே இருக்குது. இதுவும் வந்து அந்த நிழல் அதிகமாக அந்த மரங்கள் சூழ்ந்துச்சுன்னா அது ஏந்திரிக்காது. அதுக்கேற்ற மாதிரி பராமரிப்பு செஞ்சால் தான் ஏந்திரிக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரம்லாம் பாருங்கள். இதெல்லாம் எங்கள் தாத்தா கொடுத்தது. தாத்தா இறந்துட்டார். இப்போ அவருக்கு ஞாபகமாக அவர் வந்து வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போனது. எங்கள் அம்மாவோட அப்பாவை பாருங்கள், அவர் ஞாபகம் வந்து எல்லா மரமும் காய் ஒன்று ரெண்டு மூணு மூணு மரம் காய் வச்சுது. மொத்தம் அஞ்சு மரம் இருக்குது. அஞ்சில் மூணில் காய் வந்துருச்சு. இளநீர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஒரு இளநீ குடிச்சிருக்கேன் பார்த்தோன்னா ஒரு இதாக இருக்கும். இந்த இளநீர்லாம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. நான் உள்ளே காமிக்கிறேன். இதெல்லாம் பயங்கர காய் வச்சுருக்குங்க. இன்னும் இந்த மரத்தில் இருக்கிற இளநீ எனக்கு பிடிக்கவே இல்லை. பாருங்க, இதில் இளநீ, இந்த இளநீ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாப்போம், ஒன்றும் பறிக்கலை. ஏற்கனவே எல்லாத்துக்கும் கோல்டாக இருந்தனால யாருமே அதை பறித்து சாப்பிடல. தேங்காவோ வரட்டும், பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் நம்ம இது பாருங்கள், அப்படியே ஃபுல் வீல் காமிக்கிறேன். தண்ணி இன்னும் தண்ணி இன்னும் அந்த விட்டால் தான் இன்னும் நல்லாயிருக்கும். வாழை மரத்துக்குலாம் தண்ணி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அது பச்சை பசேர்னு அதோட சத்து அதிகமாக தண்ணி தான் வாழைக்கு எப்பயுமே. அடுத்து என்ன காமிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லி. மல்லி நிறையா செடி ஒரு பந்தாட்டமே நல்லா பெருசாக வளர்ந்துருக்குதுங்க. அந்த பக்கத்து வீடு ஆடு மாடுலாம் வந்து கடிச்சு பிடிச்சி கடிச்சதுனால திரும்ப பாருங்கள், திரும்பியும் அதை துளுத்து வந்து எப்போ அதை பூ வைக்கிறதுன்னு தெரியல. நல்லா சூப்பராக இருந்துச்சு. என்ன சொல்ல முடியும் அப்புறம் அவங்கள. அது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சொன்னீங்களே, அது ஒரு வகையான ஃபஸ்ட்டு ஒன்று காமிச்சேன், அது ஒரு வகையான கருவேப்பிலை, இது ஒரு வகையான கருவேப்பிலை தான். கருவேப்பிலையும் நம்மளுக்கு பஞ்சம் இல்லைங்க. இங்கேயும் பறித்து அப்படியே பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு இன்னொரு வகையான கருவேப்பிலை இருக்குது, அங்கே அதை காமிக்கிறேன். இந்த இது நாட்டு கருவேப்பிலை எனக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இந்த கருவேப்பிலையும் நல்லாயிருக்கும்.
அடுத்து போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சீத்தா மரம். சீத்தா மரம் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சீத்தாவும் ஏற்கனவே இந்த வகையான சீத்தா பழம் சாப்பிட்ருக்கோம். இது நல்லாயிருக்கும், பார்ப்போம். காய் வைக்கட்டும், வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா அத்தி பாருங்கள். அத்தி மரம், அத்தி பழம்லாம் வந்து நம்ம கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கி எவ்வளோ ரேட்டாக இருக்கும். இது ஒரு வகையான அத்தி தான் இது. பார்ப்போம், இது வந்தால் நல்லாயிருக்கும். உடம்பு சத்தான பொருள் தான். மார்க்கெட்டில் நம்ம எவ்வளோ காசு போட்டு வாங்குகிறோம். சரி வாங்க, அடுத்து நம்ம அங்கே போயிட்டு வரோம். இன்னும் ஒரு இடம் என்னென்ன இருக்குன்னு அப்படி பார்த்துட்டே வரோம். ஆ ஃபுல் வியூ காமிக்கிற பாருங்க. இங்கேருந்து இந்த வேப்ப மரத்தை கிளையெல்லாம் வெட்டிட்டாங்க. ஃபுல்லாகவே மரம் அந்த சி எங்கள் வீடு இதான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ரூம் சும்மா தடுத்துருக்கோம். ஏற்கனவே அந்த பக்கம் மெத்த வீடு இருக்குது, சும்மா தடுத்துருக்கோம். மேலே சீட்டு போடுறதுனால மேலே வந்து அந்த இது கீழே விழுந்துரும்னு சொல்லிட்டு அந்த வேப்ப கிளை கீழே விழுந்துருன்னு சொல்லிட்டு அதை வெட்டிட்டோம். சரி வந்துடும். இப்போ மழை வெயில் காலத்துக்குலாம் அந்த வேப்ப மரம்லாம் ரொம்ப வளர்ந்து வந்துடுங்க ஈஸியாகவே. ஆ இதை அப்படியே பாருங்கள், இது ஃபுல் வியூ பாருங்கள். எங்கள் வீடு இதுதான். எங்கள் பம் தண்ணி பம் தண்ணி பிடிக்கிற இடம். தண்ணி பாத்திரம் விளக்குறது எல்லாமே அங்கே கிச்சன்லேயே இருக்காது, தண்ணி இங்கே தான் வந்து விளக்குவோம் எல்லாமே. இது பழைய வீடு, இதான் சீட்டு போட்ட வீடு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மொட்டை மாடி இந்த வியூவோட காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே வயல்வெளி தான், நடுவில் தான் வீடு இருக்குது. நாங்கள் வந்து காடு தோட்டத்தில் இருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், வியூலாம் சூப்பராக இருக்குங்க. நான் இருக்கிற இடம்லாம் பாருங்கள், அப்படியே அப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே வயல்வெளி தான், விவசாயம்தான். இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குங்க மேலே மொட்டை மாடியில். சரி வாங்கன்னு நிறையா இது இருக்கும் காமிக்கிறேன், வாங்க கீழே போவோம். இப்போ புதுசாக கட்டின வீடுங்க இது, மெத்த வீடு.
தண்ணி தான் வேணும், தண்ணி தான் வேணும்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா மருதாணிலாம் நிறைய பேர் கோன் வாங்கிட்டு வருவாங்க. நம்மளாம் மருதாணி வீட்டில் பறிச்சு தாங்க அரைச்சி அரைக்கிறது. அம்மா அரைச்சி அரைச்சி தருவாங்க. சின்ன வயசுலாம் வச்சது. இப்போல்லாம் எங்கே நம்ம அதை வைக்கிறது? வீட்டில் லேடிஸ்லாம் வைப்பாங்க. அங்கே ஒரு மரம் இருக்குது. எங்கள் வீடு பழைய வீடு, சீட்டோட வியூ இது.
இங்கே பாருடா, என்ன மிச்சரை வாயிலே தின்னு.
ம் வாங்க, டைம் ஆயிடுச்சு. போயிட்டு மாடு அங்கே கட்டி கிடக்குது. டைம் ஆயிடுச்சு. டைம் வந்து இப்போ அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு. மாடு இப்போ அவுத்துட்டு வந்த வேண்டியதான். மாடு அங்கே தூரமாக தான் கட்டியிருந்தோம். சரி கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே இப்போ கிட்ட கட்டியிருக்கேன். டைம் ஆயிடுச்சு, போதும் மேஞ்சது. Full view.
எதுக்கு அது எதுக்கு மண்ணு பண்ணுது? அது வேற சும்மா.